வணக்கம். எனது பெயர் லட்சுமி மணிகண்டன். ஊர் உடுமலைப்பேட்டை. 13 வருடங்களுக்கு முன்பே எங்கள் ஊரில் ஐயா நம்மாழ்வார் அவர்களின் ஆலோசனைப்படி இயற்கை உணவகம் ஒன்றை நடத்தினேன். சிறுதானிய மற்றும் பாரம்பரிய அரிசிகளால் ஆன உணவை நானும் எனது மாமியாரும் பெண் ஊழியர்களை மட்டுமே வைத்துக்கொண்டு வழங்கினோம். நல்ல வரவேற்பையும் ஆதரவையும் பெற்ற எங்கள் உணவகத்தை பற்றி நிறைய பத்திரிகைகள், தொலைக்காட்சிகள் பாராட்டி செய்திகள் வெளியிட்டன. சில வருடங்களுக்கு பிறகு உணவகத்தை நடத்த இயலவில்லை. எனினும் ஆரோக்கியம் இயற்கை அங்காடி என்ற பெயரில் இயற்கை பொருட்களை ஆன்லைன் மூலம் இந்தியா மற்றும் வெளிநாடுகளுக்கு அனுப்ப ஆரம்பித்தேன். பிறகு எனது கணவரும் என்னுடன் இணைந்து தொடர்ந்து சிறப்பாக நடத்தி வருகிறோம். சிறுதானியங்கள், பாரம்பரிய அரிசிகள், மரச்செக்கு எண்ணெய் வகைகள், மலைத்தேன், நாட்டு ரக பருப்பு வகைகள், வீட்டு தயாரிப்புகள் உள்ளிட்ட இயற்கை வழி வேளாண் விளைபொருட்களை கடைகள் மற்றும் வீட்டு தேவைகளுக்கு அனுப்பி வருகிறோம். மாடித்தோட்டம், வீட்டுத் தோட்டம் அமைத்து நாட்டு ரக காய்கறிகள், பழங்களை விளைவித்தும் வருகிறோம். இது குறித்த ஆலோசனைகள் மற்றும் விதைகளை இலவசமாக வழங்கி வருகிறோம். இன்றளவும் பத்திரிகைகள், அமைப்புகள் எங்கள் பணிகளை பார்த்து பாராட்டி செய்திகள் வெளியிட்டும் விருதுகள் வழங்கியும் உற்சாகப்படுத்தி வருகின்றனர். அவர்கள் அனைவருக்கும் நன்றி. உணவே மருந்து, மருந்தே உணவு. நமது முன்னோர்களின் எளிமையான ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கத்தை நாமும் பின்பற்றுவோம். நலமாக வாழ்வோம். நன்றி.